வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். நீண்ட வரிசையில் மக்கள், நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி முப்பதில் குறைக்கப்படும் இராணுவத்தினர், ஜனாதிபதி அறிவிப்பு. இன்று முதல் மறு அறிவித்தல் வரை யால தேசிய பூங்காவிற்கு பூட்டு. மலையக ரயில் சேவைகள் பாதிப்பு. சைக்கிள் மீது மோதிய கார், ஒருவர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் எரிபொருள் விநியோகஸ்தர்கள் எரிபொருட்களை விநியோகிப்பதிலிருந்து விலகிய நிலையில் நாட்டில் மீண்டும் எரிபொருள் வரிசைகள் உருவாகியுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று இரவு முதல் பாரிய வாகன வரிசைகளை காணப்படுகின்றமையை அவதானிக்க முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த மூன்று சதவீத தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்ப பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் இருந்து சங்கம் விலகியது. பின்னர் பணம் பெறுவதன் அடிப்படையில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு தனது சங்கம் முடிவு செய்துள்ளதாக பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேவையில்லாமல் பீதியடைய வேண்டாம் என்று நுகர்வோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக நீண்ட வரிசையில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் மக்கள் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நாட்டில் எரிபொருள் இருப்புகளில் தட்டுப்பாடு இல்லை என்று தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜயந்த தெரிவித்தார். எரிபொருள் நிலையங்களுக்கு அருகில் உருவாகியுள்ள வரிசைகள் குறித்து இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தற்போது நாட்டில் எரிபொருள் நெருக்கடி இருப்பதாக காட்ட சில ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்கள் ஒரு செயற்கை எரிபொருள் நெருக்கடியை உருவாக்க முயற்சிப்பதாக அனில் ஜயந்த சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இராணுவம் ஒரு லட்சமாகவும் கடற்படை நாற்பதனாயிரம் ஆகவும் விமானப்படை பதினெட்டாயிரம் ஆகவும் மட்டுப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் சிறப்புரை ஆற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் பணி புரிபவர்களின் அளவு குறைத்த போதிலும் அதனை தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட இராணுவமாக மாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இராணுவத்திற்கு சொந்தமான ஏராளமான விமானங்கள், இராணுவ ஆயுதங்கள் மற்றும் கப்பல்கள் காலாவதியாகும் நிலையில் உள்ளன. மேலும் இதுபோன்ற சூழ்நிலை நாட்டிற்கு சாதகமாக இல்லை. தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட உபகரணங்களை வழங்குவதும் மேம்பட்ட சிந்தனை கொண்ட தொழில்முறை இராணுவமாக அதை மாற்றுவதும் தனது அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றும் ஜனாதிபதி கூறினார். இராணுவத்தை அரசாங்கத்துக்கு நம்பிக்கையான இராணுவமாக மாற்றுவதற்கும் தான் பணியாற்றி வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யால தேசிய பூங்கா இன்று முதல் மறு அறிவித்தல் வரை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக யால தேசிய பூங்காவின் பொறுப்பாளர் மனோஜ் வித்யாரத்ன தெரிவித்தார். கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கடும் மழையால் யால தேசிய பூங்காவின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன என்றும் பூங்காவிற்குள் உள்ள சில ஏரிகளின் கரைகள் உடைந்து சென்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக வனவிலங்குகளின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இன்று முதல் மழை நிலைமைகளை தணியும் வரை யால தேசிய பூங்காவை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி யால வலய இலக்கம் ஒன்றைச் சேர்ந்த கடகமுவ மற்றும் பலபடுன நுழைவு வாயில்கள் மூடப்பட்டுள்ளன. மரம் மற்றும் பாறை சரிந்துள்ளதால் மலையக ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இங்குரு ஓயா மற்றும் கலபொட இடையே ரயில் பாதையில் மரம் ஒன்று முறிந்து விழுந்தாலும் ஹாலிஎல மற்றும் பதுளை இடையே பாறை சரிந்ததாலும் மலையக ரயில்கள் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலி கொழும்பு வீதியில் பலப்பிட்டி பிரதேசத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த கார் ஒன்று வீதியில் பயணித்த சைக்கிள் ஒன்று மீது மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் பலப்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்பதுடன் விபத்தின் போது படுகாயமடைந்த குறித்த நபர் பலப்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நீண்ட வரிசையில் மக்கள், நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி முப்பதில் குறைக்கப்படும் இராணுவத்தினர், ஜனாதிபதி அறிவிப்பு. இன்று முதல் மறு அறிவித்தல் வரை யால தேசிய பூங்காவிற்கு பூட்டு. மலையக ரயில் சேவைகள் பாதிப்பு. சைக்கிள் மீது மோதிய கார், ஒருவர் பலி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.